எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் அணில் வந்து கூட்டுக்கு உள்ளே அதோட கூடை வந்து என் எப்படி அமைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் அணில் வந்து கூடு கட்ட ஆரம்பித்தா போதும், அப்படியே அது இதுன்னு எடுத்து இழுத்து போட்டுட்டு கூட்டுக்குள்ளே கொண்டுட்டு கொண்டுட்டு போகும். நாங்களும் சரி நல்லா கூடு கட்டட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து நல்லா ரசிச்சிட்ருப்போம். அது வந்து இப்போ வந்து எப்படி அது கூட்டை வந்து கூட்டுக்குள்ளே எப்படி அமைச்சிருக்குன்னு பார்ப்போம். இது அணிலோட கூடு. நாங்கள் வெளியில் கட்டி வச்சுருக்கோம். அப்போ தான் அது சுதந்திரமாக இருக்கும். இப்போ அணில் கூட்டை கீழே இறக்கி வச்சுருக்கோம். அது உள்ளே வந்து எப்படி கூடு கட்டியிருக்குன்னு அதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ அணில் கூட்டை கீழே வச்சாச்சு. அதை இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அணில் கூட்டில் வந்து ரெண்டு பாதை இருக்கும். அங்கே ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாதை தான் போட்டு அதை ஒரு அட்டை பாக்ஸ்க்குள்ளே போட்டு வச்சுருந்தோம். ஆனால் இன்னொரு ஓ இன்னொரு பாதை வந்து அது அதுவாகவே கடித்து இழுத்து இன்னொரு ஓட்டை போட்டுட்டு, அதனால தான் நாங்கள் ரெண்டு பாதை போட்டு வச்சுருக்கேன். ஒன்று மெயின் பா பாதை, இன்னொன்று பின்னாடி வாசல். அந்த மாதிரி. இப்போ ஃபஸ்ட்டு மொதல் ஃபஸ்ட்டு மெயின் வாசல் வழியாக எப்படி வருதுன்னு பார்ப்போம். இல்லை எப்படி பாதை போட்டிருக்குன்னு. பாதை இருக்கதே தெரியாத அளவுக்கு அழகாக மறைச்சி துணியும் ரெண்டு உள்ளே போட்டு வச்சுருந்தேன் அட்டை பாக்ஸ்குள்ளே. அந்த துணிக்கு உள்ளே வந்து கூடை கொண்டு கூடை வந்து அமைச்சிருக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து ரெண்டாவது பாதை.
ஆன் பண்ணிட்டியா?
எப்படி இருக்கு பாருங்கள். பாதை இருக்கதே தெரியாது. அவ்வளோ அழகாக பாதை அமைச்சிருக்கு பாருங்கள். கூட்டை அமைச்சிருக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லா பொருட்களையும் எடுத்து எடுத்து கொண்டு உள்ளே வச்சிரும். அங்கே ரொம்ப கவனமாக இருக்கணும். முடியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொண்டு வச்சிரும். இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கூடை எடுத்து பார்த்ததுல நிறைய முடி உள்ளே இருந்துச்சு. அதெல்லாம் வெளியே எடுத்து போட்டுட்டோம். அதனால் அதுக்கு உள்ளே வைக்கிறதுக்கு பஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ளே வைக்கணும். பார்த்திங்களா, ரப்பர் பேண்டெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்கு. அதெல்லாம் நல்லா கடித்து கொதறி நல்லா வச்சுருக்கோம். அப்படியே ரப்பர் பேண்டு தான் நிறையா இருக்கும். நல்லா காணாமல் காணாமல் போயிடும். இதெல்லாம் தூக்கி தூக்கி கொண்டு உள்ளே கொண்டு வச்சுருக்கு. இப்போ அது சாஃப்டான பொருளுக்காக வேண்டி தான் அப்படி வீட்டில் அது இதுன்னு எடுத்துகிட்டு போகுது. அதனால் கொஞ்சம் பஞ்சு எடுத்து உள்ளே போட்டு வைக்கலாம் அப்படின்ட்டு அணில் கூட்டை வந்து கீழே இறக்கி வச்சுருக்கோம். உள்ளே கொஞ்சம் பஞ்சை எடுத்து உள்ளே போட்டு வச்சிடலாம். வச்சா தான் அது முடியெல்லாம் எடுத்துகிட்டு போகாது. அது முடியெல்லாம் எடுத்துகிட்டு போய் உள்ளே கொண்டு வச்சிருது. அது குட்டி போட்டுச்சுன்னா ரொம்ப அதுக்கு ஆபத்தாயிடுது. குட்டி மேலெலாம் அணில் இது முடி சுற்றிக்கிடுது. அது இப்போ பஞ்சை போட்டாச்சு. அது உள்ளே எப்படி நல்லா மெத்த மாதிரி இருக்குது பாருங்க. அடுத்த பாதை வழியாகவும் கொஞ்சம் பஞ்சை உள்ளே போட்டுடலாம். இப்போ போட்டாச்சு. இப்போ அட்டை பாக்ஸை நம்ம மூடிட போகிறோம்.
One two.
இப்படி அது பழையபடி இருந்த மாதிரியே எல்லாம் கவர் பண்ணியாச்சு, மூடியாச்சு. மேலே தூக்கி வச்சு அதே இடத்துல வச்சு கட்டி வச்சிட போகிறோம். உங்கள் வீட்லேயும் நீங்கள் அணில் வளர்த்திங்கன்னா அப்படி வெளியில் கூட்ட வச்சுருங்க. அது அப்போ தான் அது சுதந்திரமாக இருக்கும்.
Birthday to you.
எப்போ தானே வெளியே போகும், உள்ளே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.